ஹாய் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். இப்போ இன்னைக்கு வந்து என்ன வீடியோனா, இது ஒரு ஸ்பெஷலான வீடியோ, சரிங்களா? என் வாழ்க்கையில் ஃபஸ்ட்டு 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 நடந்த ஒரு சந்தோஷமான ஒரு நிகழ்ச்சி, சரிங்களா? எல்லோருக்குமே லவ்வர்னு ஒருத்தவங்க ஃபஸ்ட்டு வாங்கி கொடுத்தது ஒரு கிஃப்ட் இருக்கும். கல்யாணம் ஆன உடனே நம்ம ஹஸ்பண்ட் நமக்கு வாங்கி கொடுத்த கிஃப்ட் ஒன்று இருக்கும், சரிங்களா? அது எதுவுமே யாருமே வந்து அதை வந்து அவ்வளோ சீக்கிரம் மறக்கவும் முடியாது. அது ஒரு பொக்கிஷமாக தான் நம்ம வச்சுருப்போம். நம்ம எப்போவுமே அது ஒரு இடத்துல அது ஒரு பொக்கிஷமாக தான் வச்சு நம்ம பாதுகாத்துட்டு இருப்போம். அதை பார்க்குறப்பெல்லாம் நமக்கு ஒரு ஒரு சந்தோஷமான ஒரு நினை நினைவு இருக்கும், சரிங்களா? நமக்கு அப்போ வாங்கி கொடுத்தாங்கல்ல, இதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நமக்கு வாங்கி கொடுத்த கிஃப்ட்டுன்னு சொல்லிட்டு நமக்கு அது ஒரு ஞாபகமாகவே இருக்கும், சரிங்களா? இது எல்லோருக்குமே இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இது என்ன கிஃப்ட்டுனா, வசதி இருக்கிறவங்க வந்து கொஞ்சம் நல்லா வசதியாக இருக்கிறவங்க வந்து என்னன்னா அது கோல்டு அந்த மாதிரி வாங்கி கொடுப்பாங்க. வசதி கம்மியாக இருக்கிறவங்க அவங்க கொஞ்சம் இறங்கி ஒரு புடவை இந்த மாதிரி ட்ரெஸ்ஸு வாங்கி கொடுப்பாங்க. அதை விட கொஞ்சம் வசதி கம்மியாக இருக்கிறவங்க கண்ணாடி வளையல், எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்ணாடி வளையல், பூவு இந்த மாதிரி எல்லோரும் வாங்கி கொடுத்துருப்பாங்க. அது எல்லோருக்குமே வந்து தெரிஞ்சிருக்கும். அதை வந்து யாராலையும் மறக்கவும் முடியாது. இன்னைக்கு எங்கள் வீட்டுக்காரர் என்ன கிஃப்ட் எனக்கு வாங்கி கொடுத்தாருன்னு நான் அதே தமிழ்ல முன்னாடியே பார்த்துருப்பீங்க. என்ன கிஃப்டாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் யோசிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அது என்ன கிஃப்ட்டுன்னு நான் சொல்கிறேன். எங்கள் வீட்டுக்காரர் முத முத வாங்கி கொடுத்தது நகையெல்லாம் கிடையாது, சரிங்களா? அந்த அளவுல எங்களுக்கு வசதி வாய்ப்புகள்லாம் கிடையாது. ஒரு சின்ன கிஃப்ட்டு தான். அதனால இன்ன வரையும் நான் பொக்கிஷமாக வச்சு பாதுகாத்துட்டு இருக்கேன். அந்த கிஃப்டை பார்க்கும் போதெல்லாம் எனக்கு அவர் வாங்கி கொடுத்த ஞாபகம் வரும், அதில் ஒரு சந்தோஷம் இருக்கும், சரிங்களா? அது என்ன கிஃப்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு எங்கள் வீட்டுக்காரர் வாங்கி கொடுத்தது ஒரு புடவை தான், சரிங்களா? அந்த புடவை தான். எனக்கு விலை அதிகமோ கம்மியோ அதெல்லாம் இப்போ நமக்கு பிரச்சனை கிடையாது. நமக்கு என்ன கிஃப்ட் வாங்கி கொடுத்தாங்க முத முதல்ல, அதுதான் நமக்கு வந்து பெரிய விஷயமா தெரியும், சரிங்களா? அந்த ட்ரெஸ்ஸை அந்த புடவையை வாங்கும்போது எனக்கு ஒரு அவ்வளோ சந்தோஷம், சரிங்களா? அந்த புடவை தான் இப்போ எந்த புடவை நீங்கள் பார்க்க போறீங்க. அது ரெண்டுமும் நான் பொக்கிஷமாக வச்சுருக்கேன். அதிகமாக கூட அது வீடியோலாம் அதிகமாக கட்டியிருக்க மாட்டேன். அது அப்படியே பீரோவில் ஒரு ஓரமாக பாதுகாத்து அப்படியே வச்சுருக்கேன். அது பார்க்குறப்பெல்லாம் எனக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும். ஆஹா, இது நம்ம மாமா வாங்கி கொடுத்த முதல் புடவையாச்சு அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் இருக்கும். எவ்வளோதான் விலை கொடுத்து வாங்கினாலும் அந்த ஒரு புடவைக்கு ஈடாகாது. எல்லோருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாமே அதுமாரி அவங்கவுங்க வீட்டுக்காரர் வாங்கி கொடுத்த ஒவ்வொரு ட்ரெ பொருளையும் வந்து பொக்கிஷமாக நீங்கள் பாதுகாத்து வச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் வச்சிருக்கேன், சரிங்களா? அது என்ன ட்ரெ என்ன புடவைன்னு நான் காட்டுறேன். விலை அதிகமான புடவைலாம் இல்லைங்க, ரொம்ப ராயல் பட்டு அப்படி என்ன சொல்லுவாங்களே, காஞ்சிபுரம் பட்டு அந்த மாதிரிலாம் கிடையாது. இது சாதாரண ஒரு சேரீ தான் எங்கள் வீட்டுக்காரர் வாங்கி கொடுத்தாரு. வாங்க எந்த சேரீன்னு பார்க்கலாம். இருங்க எடுத்து காமிக்கிறேன்.
டொன்டடை. இதுதான் எங்கள் வீட்டுக்காரர் வாங்கி கொடுத்த முத முத முதல் சேரீ. சரிங்களா? எனக்கு இந்த ப்ளூ கலர் ரொம்ப பிடிக்கும். கா இதை வாங்கி ஒரு நிறைய டைம் கட்டியிருப்பேன். ஸ்டார்டிங்லாம் கட்டலை, இப்போ வந்து அதை அப்படியே பாதுகாப்பு மாரி வச்சாச்சு. பாருங்க, விரிச்சு காட்டுறேன் பாருங்க எப்படி இருக்குன்னு. நல்லா இருக்குங்களா? இதான் எங்கள் வீட்டுக்காரர் வாங்கி கொடுத்த முதல் முதல் சேரீ. எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த சேரீ. சரிங்களா? ரொம்ப பிடிக்கும். ஃபங்க்ஷன் இந்த மாதிரிலாம் இருந்தால் கொஞ்சம் ரொம்பலாம் கிராண்டாக இல்லை, ரொம்ப கிராண்டாலாம் கட்டிட்டு போக முடியாது, கொஞ்சம் சிம்பிளாகவே இருக்கும். சரிங்களா? இது சிம்பிள் சேரீ மாதிரியே இருக்கும். இந்த ப்ளூ இந்த ப்ளூ பாருங்கள், அழகாக இருக்கும். இந்த ஓரத்தில் வந்து கரை வரும். இதுதான் வந்து முந்தானை. சரிங்களா? முந்தானை, முந்தானைன்னு சொல்லுவாங்க, சாரி முந்தானைன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இதுதான் என்ன எங்கள் வீட்டுக்காரர் வாங்கி கொடுத்த முதல் முதல் சேரீ. அவர் ஞாபகார்த்தமாக நான் இன்னமும் வச்சுருக்கேன். சேரீ நல்லா இருக்கான்னு பாருங்கள். நல்லா இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகேவா? இதோட விலை என்ன நான் சொல்லவே இல்லை. நிறைய பேர் நினச்சிருப்பீங்க இந்த புடவை வாங்கி கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷத்துக்கு மேலே இருக்கும். சரிங்களா? ஆனால் இதோட ரேட் என்ன தெரியுங்களா? ரொம்ப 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 விலை கம்மி தாங்க. சரிங்களா? அப்போ அது எங்களுக்கு ரொம்ப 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 பெரிய காசு. இப்போ வந்து அது ரொம்ப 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 விலை கம்மி தான். இப்போ இருக்கிற பட்ஜெட்டுக்கு இப்போலாம் வந்து நிறைய பேர் வந்து ஐநூறு ஆயிரம் அந்த மாதிரிலாம் எடுத்துகிட்டு போவாங்க. நாங்கள் அப்படிலாம் கிடையாது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எடுத்த சாரீ இந்த இதோட ப்ரைஸ் வந்து முந்நூற்றி ஐம்பது ரூபா. சரிங்களா? முந்நூற்றி ஐம்பது ரூபா எங்கள் வீட்டுக்காரர் வாங்கி கொடுத்த சாரீ. எனக்கு ரொம்ப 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 பிடிச்ச சாரீ. சரிங்களா? எல்லோருக்குமே ஒவ்வொரு நினைவு இருக்கும். அதுமாரி எனக்கு இது ஒரு நினைவு. நான் அப்படியே இந்த சாரியை நான் வச்சுருக்கேன், பாதுகாத்து வச்சுருக்கேன். இன்னும் எத்தனை வருஷம் ஆனாலும் இதை அப்படியே வச்சுருப்பேன். சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதுமாரி உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது நீங்கள் பொக்கிஷமாக உங்கள் வீட்டுக்காரர் முத முத கொடுத்தது வச்சுருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அவங்க எல்லாமே எனக்கு ஒரு லைக் போட்டுருங்க. சரிங்களா? வச்சுருந்தீங்கன்னா ஓகே நண்பர்களே, வீடியோ ரொம்ப லென்த்தாக போகுது. அடுத்த வீடியோவில் நல்ல வீடியோவா வரேன். ஓகேவா? சரி நண்பர்களே, பாய் பாய் பாய். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஓகே, பாய் பாய். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகேங்களா? பாய்.